இந்த உறவு சேர வாழ்ந்து காட்டுவோம் வா, உயிரின் வலிகள் தீர வாழ்ந்து காட்டுவோம் வா, வாழ்ந்து காட்டுவோம் வா.
அண்ணே, என்னாச்சுண்ணே? ஏன் இப்படி கோவமா இருக்கீங்க?
நிலைமை ரொம்ப கைமீறி போயிட்டு இருக்குடா. எல்லாமே தப்பாயிடுமோன்னு ரொம்ப பயமா இருக்கு. இருக்கிற எல்லா எவிடன்ஸையும் அழிச்சிட்டு நிம்மதியா இருக்கலாம்னு பார்த்தா ஊர்ல இருந்து வந்த கிழவன் எல்லாத்தையும் கெடுத்துருவான் போல இருக்கு. நம்ம பொண்ணுடைய வாழ்க்கை நல்லபடியா சந்தோஷமா ஆரம்பிக்க போகுது. அவ கல்யாணம் நல்லபடியா முடிக்கிறதுக்கு எந்த தடையும் இல்லைன்னு நினைச்சா இந்த பெருசு பழசெல்லாம் தோண்டி காரியத்தை கெடுத்துருவான் போல இருக்க. ரொம்ப தப்பு தப்பா நடக்குதுடா.
அண்ணே, அன்னைக்கு தான் நம்ம கிழவனை வந்து சத்தம் போட்டப்போ நம்ம அருண் தம்பி வந்து நிலைமையெல்லாம் பேசி எல்லாத்தையும் புரிய வச்சுல. அண்ணே, எனக்கு தெரிஞ்ச அந்த பெருசு இனிமே நம்ம வழியில குறுக்க வர வாய்ப்பே இல்லைண்ணே.
ஏய், அந்த கிழவனை லேசா நினைக்காதடா. என் பொண்டாட்டி சீதா கூட பாக்குறதுக்கு அப்பாவி மாதிரி இருப்பா. ஆனா அவ பண்ண காரியம்தான் நம்ம அஸ்திவாரத்தையே ஆட்டி படைச்சது. அந்த கிழவனுடைய பொண்ணே இவ்வளவு சாமர்த்தியமா இருக்கான்னா அந்த கிழவன் எப்படி இருப்பான்? அவ்வளவு லேசா எடை போட்டுறக்கூடாது.
அண்ணே, இப்போ என்னண்ணே சொல்றீங்க? மறுபடியும் இதுக்கு ஏதாவது ஒரு பிளான் போடணுமா?
பிளான் போடுறது இருக்கட்டும்டா. அந்த கிழவனை நினைச்சா எனக்கு ஆத்திர ஆத்திரமா வருது. இத்தனை வருஷம் பெரிய இவன் மாதிரி வீராப்பா இருந்தா அப்படியே இருந்து தொலைய வேண்டியதானே. திடீர்னு என்னமோ பொண்ணு மேல பாசம் வந்ததா நினைச்சு ஊர்ல இருந்து மூட்டை முடிச்செல்லாம் கட்டிட்டு வந்து இங்க இருக்கிறவனெல்லாம் குழப்பிக்கிட்டு இருக்கான். எல்லாமே தப்பா இருக்குடா.
அண்ணே, பேசாம கழுத்து அறுத்து அந்த கிழவன் கதையை முடிச்சு விட்ருவோமா?
ஏய், அதெல்லாம் வேணாண்டா. அந்த கிழவனை கொல்றதுனால நமக்கு எந்த விதமான பிரயோஜனமும் கிடையாது. அவனால இன்னும் நமக்கு மேல மேல பிரச்சனை தான் அதிகமாகும். ஏற்கனவே சீதா கொலை நடந்திருக்கு. இப்ப சக்தியை பைத்தியக்கார ஹாஸ்பிட்டலே வச்சு போட்டு தள்ளுறதுக்கு ஆள் அனுப்பியிருக்கோம். அதுவும் இல்லாம இவனை போட்டு தள்ளுறதுனால அது நமக்கு தான் பின்னடைவா இருக்கும்.
அண்ணே, என்னண்ணே எது சொன்னாலும் சரிப்பட்டு வராதுன்னு சொல்றீங்க? அப்புறம் வேற என்னண்ணே பண்றது?
நமக்கு இருக்கிற ஒரே வழி அந்த கிழவனை எப்படியாவது ஆஃப் பண்ணி வைக்கணும்டா.